நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
டேய், இத போட்டதுக்கு அப்புறம் தானே பிச்சைக்கார மாதிரி இருக்க. எடுறா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
எடுத்துக்கிறேன்.
வா. வாடா.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
ஐயே, எங்க அங்க பாருங்க.
டேய், உன்னை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்கடா, பழ போறாங்க பாரு.
பாத்தீங்களா? இத்தனை நாளும் ஃப்ரெண்டுன்னு சொல்லி எவனையோ கூட்டிட்டு வந்து டீ குடு காஃபி குடுன்னு சொல்லுவான். இப்ப பாருங்க, பிச்சைக்காரனெல்லாம் வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டான். ச்சே.
ஐயோ அப்பா, இவன் நம்ம
வெளியே போங்கடா. ஐயோ ராஸ்கல்.
வெளியிலேயே 5 10 கொடுத்து அனுப்ப வேண்டியதுதானே, எதுக்குடா வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வர? வெளியே அனுப்புடா அவனை.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின்.
ஏங்க அவனை அனுப்ப சொல்லுங்க. அவனை பார்த்தாலே பல வருஷம் குளிக்காத மாதிரி இருக்கான்.
ஏ சோழமுத்தா போச்சா?
அவன் ட்ரெஸ் எல்லாம் பாருங்க. ச்சே.
மா வேண்டாம்மா, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க.
இந்த மாதிரி பிச்சைக்காரனெல்லாம் வீட்டு வரைக்கும் கூட்டிட்டு
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
அத்தை, அவர் யாருன்னு தெரியாம.
ஏய் என்னடி நீ பிச்சைக்காரனுக்கெல்லாம் அவர் இவருன்னு மரியாதை கொடுத்து பேசுற?
டேய், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்கறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
அவனு வந்து நிக்கிறான் பாரு, விட்டா நடு வீட்லயே வந்து உக்காந்துருவான் போல இருக்கு. டேய் போடா வெளியே.
மா.
ஆமா நோமானுக்கிட்டு இப்படி சொன்னா சோத்த போட்டு 10 20 வாங்கிட்டு போலான்னு பாக்குறியா? உனக்கு கை கால்லாம் ஒழுங்கா தானே இருக்கு, ஏதாவது வேலை செஞ்சு பொழைக்க வேண்டியதானே?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
உன்னையெல்லாம் பெத்து இவ்ளோ பெருசா வளர்த்து உன்னை சொகுசா பிச்சை எடுக்க விட்டுருக்கா பாரு, அவளை சொல்லணும். ஏய் மீனா, பழைய சோறு இருந்தா போட்டு அனுப்பு போ.
அத்தை.
ச்சே.
மா.
நீ எல்லாம் என்ன அப்படி கூப்பிடாதடா, பிச்சைக்கார பைய.
மா, நான் தான்மா.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?